ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் நமஸ்காரா. Welcome to cook with Shiya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா, வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி குளு குளுன்னு குல்ஃபி எப்படி செய்யறதுனாங்க பார்க்க போகிறோம். ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குல்ஃபி செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. பால் ஒரு லிட்ரு, பாக்கெட் பால் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா பசுமாட்டு பால் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு பாக்கெட் பால் தாங்க எடுத்திருக்கேன். சர்க்கரை ஒரு நூறு கிராமு, பாதாம் ஒரு பத்து, முந்திரி ஒரு பத்து, ஏலக்காய் ஒரு நாலு வாசனைக்காக. வாங்க ஒரு சூப்பரான குல்ஃபி எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் மிக்சியில பாதாம், முந்திரி, ஏலக்காய் இதெல்லாம் எடுத்து வச்சிருந்தோம்ல, அதெல்லாம் நைஸா அரைச்சி எடுத்துக்கலாங்க, தண்ணி எதுவும் சேர்க்காம. இந்த மாதிரி நைஸா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே ஜார்லயே சர்க்கரையும் அரைச்சி எடுத்துக்கலாங்க. சர்க்கரையை அரைச்சி பண்ணும் போது ரொம்பவே சூப்பரா இருக்கும். பால்ல போட்டு கரைக்கும் போது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். சர்க்கரையை இந்த மாதிரி நைஸா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்ப பாலை வந்து சுண்ட காய்ச்சணும். அதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரத்தை வச்சிருங்க. இப்ப பால் அதுல சேர்த்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க கூடாதுங்க. பால் மட்டுமே நல்லா சுண்ட காய்ச்சணும். இப்ப நம்ம ஒரு லிட்டர் பால் எடுத்திருந்தோம்ல, அது வந்து அரை லிட்டர் பால் வர வரைக்கும் நல்லா சுண்ட காய்ச்சிக்கோங்க. நம்ம எவ்வளவு பால் எடுக்கிறோமோ அதுல பாதி வர அளவுக்கு சுண்ட காய்ச்சிக்கணும். இப்ப நம்ம வந்து அரை லிட்டர் பால் எடுத்திருந்தோம்னா கால் லிட்டர் பால் வர வரைக்கும் சுண்ட காய்ச்சிக்கோங்க. பொங்கி எதுவும் ஊத்தாம பாத்துக்கோங்க பக்கத்துல இருந்து. இங்க பாருங்க, பால் நல்லா சுண்ட காஞ்சிருச்சு. இந்த மாதிரி ஆடை வரணுங்க. இங்க பாருங்க, தெரியுதா? எல்லோ கலர் மாதிரி வரணும். நல்லா பால் சுண்ட காஞ்சிருச்சு. வாசனையே சூப்பரா இருக்குங்க. பாருங்க, பால் ஒரு லிட்டர் பால் சேர்த்துருந்தோம், இப்ப அரை லிட்டர் பால் ஆயிடுச்சு. இப்ப இது கூடவே சர்க்கரை சேர்த்துடலாம். சர்க்கரை வந்து உங்க இனிப்புக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. குல்ஃபி கொஞ்சம் இனிப்பா இருந்தாதாங்க நல்லா இருக்கும். நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. சர்க்கரை அரைச்சிட்டு தான் போட்டிருக்கோம், அதனால வந்து சீக்கிரமாவே கரைஞ்சிருங்க. இப்போ இது கூடவே இந்த பாதாம், முந்திரி, ஏலக்காய் இதெல்லாம் வந்து அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதையும் சேர்த்துடலாம். இது இல்லாமலும் பண்ணலாங்க. இல்லாம பண்ணாலுமே சூப்பரா தாங்க இருக்கும். வெறும் பாலும் சர்க்கரையும் இருந்தாலே பண்ணி பாருங்க, ரொம்பவே டேஸ்டா இருக்கும்.
அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்க, சர்க்கரை சேர்த்து நல்லாவே கரைஞ்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம், சூடு ஆறட்டும். இங்கே பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. குல்ஃபி அச்சு இருந்தாலும் ஊற்றிக்கலாங்க. அப்படி அச்சு இல்லைன்னா இந்த மாதிரி டீ டம்ளரில் கூட ஊற்றிக்கலாங்க. இதுவுமே சேஃப் சூப்பராகவே வருங்க. ஃபுல்லாக ஊற்றாதீங்க, ஊற்றும் போது ஒரு கொஞ்சம் குறைச்சி ஒரு முக்கால் டம்ளரு முக்கால் டம்ளர் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு ஏழு மணி நேரம் வச்சு எடுங்க. சர்க்கரையும் பாலும் இருந்தாலே போதுங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே குல்ஃபி ரெடி பண்ணிடலாம் சூப்பராக. இந்த மாதிரி டம்ளர் ஃபுல்லாக ஊற்ற வேண்டாங்க பாலை, இந்த மாதிரி கொஞ்சம் குறைச்சி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் எடுத்து இந்த மாதிரி மூடி போட்டுக்கோங்க. இதுக்கு சேஃபாக சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இது மாதிரி லப்பர் பேண்ட் வந்து மேலே போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு ஐஸ் குச்சி. இங்கே பாருங்க, லப்பர் பேண்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு ஏழு மணி நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மீதம் உள்ள எல்லா டம்ளருக்குமே பிளாஸ்டிக் பேப்பர் போட்டு லப்பர் போட்டு இந்த மாதிரி ஐஸ் குச்சி வச்சிடலாங்க. இங்கே பாருங்க, எல்லாத்துக்குமே லப்பர் பேண்டு போட்டாச்சு. இப்போ வந்து ஐஸ் குச்சி இல்லை அப்படின்னாக்க இந்த மாதிரி ஸ்பூனே கூட போட்டுக்கலாங்க. சென்டரில் வந்து ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. இதை ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரீசரில் ஒரு ஏழு மணி நேரம் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஏழு மணி நேரம் ஆயிடுச்சுங்க ஃப்ரிட்ஜில் வச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்க, சூப்பரான குல்ஃபி, ஒரு சூப்பரான குல்ஃபி ரெடி ஆயிடுச்சுங்க. உங்க வீட்லயும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைகள் நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளவுதாங்க, குல்ஃபி எப்படி பண்றதுன்னு பார்த்தோம். உங்க வீட்லயும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வெயில் காலத்துக்கு குழந்தைகளும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க, கடையிலலாம் வாங்காம. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Okay, bye friends.